இந்த சேனலில் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே ரெட் கலரில் இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை தாண்டி உலகம் பூரா வந்து இன்றைக்கி ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு குரல் யாரான்னு பார்த்தா தலை தான். முன்னாடி அரசல் புரசலாக தமிழ்நாட்டை மட்டும் பேச்சிருந்தாலும் இப்போ வந்து இந்த தக்ஷா குழு, அதாவது இந்த ஆறு மணி நேரம் பறந்து எமர்ஜென்சிக்கு வந்து வா வான் வழியாக போகிறதுக்கு ஒரு ட்ரோன் கண்டுபிடிச்சாங்களே இல்லையா, அதுக்கு தக்ஷா குழு தலைவர் வந்து இவர் தான். இவருக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அந்த அந்த விஷயத்தில் வந்து ஈடுபாடு அதிகம் அப்படிங்கிறனால இவரை தலைவராக போட்டாங்க. இவரும் வந்து அதை ஏமாற்றாமல் அந்த சென்னை ஐஐடி பசங்களோடு சேர்ந்து அஞ்சு ஆஸ்திரேலியாவில் போய் இந்த ட்ரோனுக்கு வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ அடுத்த கட்டமாக என்னென்னா, அந்த ஒரு இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு எமர்ஜென்சிக்கு சில ஒரு நூறு வயசு, அதாவது நூறு கிலோ உள்ளவங்களை எடுத்துகிட்டு போகணும். இது ரோடு மார்க்கமாக கொண்டு போகிறப்ப நிறையா பிரச்சனை வரும். டிராஃபிக்கை மூணு நாலு மணி நேரம் நிப்பாட்டினா மக்கள் வந்து நிறையா கஷ்டப்படுவாங்க. இதை வந்து உணர்ந்து அஜித் என்ன பண்ணிட்டாரு, அந்த ஏற்கனவே தக்ஷா குழுவில் இருக்கிற ட்ரோனையே வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற மாதிரி சில விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதம் அந்த மாணவரோட அவரோட விஸ்வாசம் வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. அந்த ப்ரொமோஷனை கூட எதிர்பார்க்காம இந்த மக்களுக்கு தேவையான விஷயத்தை இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு மாதம் கேப்பில், அதாவது அடுத்த கட்ட படப்பிடிப்புக்கு, அதாவது அடுத்த படத்துக்கு விஸ்வாசம் முடிஞ்சு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. அடுத்து வந்து ஐம்பத்தொம்பதாவது படத்துக்கு போகிறதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் கேப் இருக்குது. இந்த ரெண்டு மாதம் கேப்பில் மக்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து சரி பண்ணிடணும். அடுத்து வந்து ஒரு இடத்துலேருந்து, அதாவது முந்நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஒரு ஒருத்தரை தூக்கிட்டு போகிறதுக்கு, ஒரு நூறு கிலோ நூற்றம்பது கிலோ உள்ளவரை தூக்கிட்டு போகிறதுக்காக ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி அந்த ட்ரோன் தான். அது ஹெலிகாப்டர் நிறையா செலவாகும், இது கம்மியாகவும் அதே நேரம் குயிக்காக கொண்டு போகிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா பல்கலைக்கழகோட சேர்ந்து ஆராய்ச்சிக்கு ஜெர்மனிக்கு போயிருக்காரு. அதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத ஜெர்மனிலையும் இவரை கூப்பிட்ருக்காங்க. இவருக்கு சில விஷயங்கள், நிறையா விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறதுக்காக அந்த சென்னை ஜெர்மனியில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கி ஆராய்ச்சி மீட்டிங் இருக்குது. அந்த மீட்டிங் போயிருக்காரு. அதாவது மாணவர்களுக்காக, மக்களுக்காக, அவர் சொந்த முயற்சியால். எத்தனையோ நடிகர்கள் வந்து நான் எத்தனையோ நடிகர்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் வேலை தனக்கு கீழே உள்ள ரசிகர்களை ஏவி விட்டு பாலாபிஷேகம் பண்ண சொல்கிறது, தன்னோட படத்துக்கு ப்ரீ ப்ரொமோஷன் பண்ண சொல்கிறது, கட் அவுட் வைக்கிறது, காசு வாங்கிட்டு நடித்து அதுக்கு ப்ரொமோஷனுக்காக ஏதாவது போட்டு உடைக்க சொல்ல வேண்டியது. ஆமாம், அவங்க வந்து படிப்பறிவை கெடுக்கிறது, வேலைக்கு போகாமல் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு திரியிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மத்தியில் உன் வேலையை நீ செய், படம் நல்லா இருந்தால் பாரு, நான் மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன் அப்படிங்கிற நல்ல இப்போ அந்த மாதிரி மக்களுக்கு செய்ய போக தான் இவர் பேர் வெளில வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக விஷயம் என்னடான்னா, இப்போ அவருக்கு இந்த விஸ்வாசம் பொங்கலுக்குள்ளே அந்த மோஷன் போஸ்டர் வந்து சக்கை போடு போட்டுக்கிட்டு இருக்குது. உலகம் பூரா திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்காங்க அந்த மோஷன் போஸ்டரை, என்னமோ படம் ரிலீஸ் ஆன மாதிரி பிச்சு உதறுது அது. அதை விட இன்னொரு விஷயம், மக்களுக்கு தேவையான விஷயம், இப்போ கஜா புயல் வந்து அடிச்சு இல்லையா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, அந்த புயலில் வந்து ஒரு மூணு நாலு மாவட்ட மக்கள் வெளியே நடமாட முடியாமல் இருக்காங்க. ஆனால் படத்தையும் ரிலீஸ் பண்ணாமல் விடக்கூடாது. ஏன்னா பணத்தை, அதாவது நூறு கோடி ரூபா பட்ஜெட் போட்டு தயாரிச்சிருக்கவங்க வந்து நஷ்டமடையக்கூடாது. அப்போ அதையும் ரிலீஸ் பண்ணி ஆகணும். இந்த மக்கள் வந்து கஷ்டத்தில் இருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த பாதிக்கப்பட்ட இடங்களில் வந்து விஸ்வாசத்தோட போஸ்டரோ அங்கே வந்து ப்ரொமோஷனும் பண்ணக்கூடாது. விஸ்வாசத்தை பற்றி அந்த ஊரில் உள்ள ரசிகர்கள் வந்து விஸ்வாசத்தை பற்றி பேச வேணாம். ஏன்னா அவங்க வந்து இன்னும் ஃப்ரீ மனப்பான்மையில் வரலை, அவங்க இன்னும் கஷ்டத்தில் தான் இருக்காங்க. ஏற்கனவே வந்து நிதிக்கு வந்து அவர் கஜா புயல் நிதி அளிச்சிருக்காரு. ரசிகர்களும் தன்னோட தன்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து மக்களுக்கு தொண்டு பண்ணிட்டாங்க, நிவாரணம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இல்லாமல் தன்னோட விஸ்வாசம் படத்துக்காக அந்த ஊர்களில் அந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் வந்து நீங்கள் வந்து ப்ரீ ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வேண்டுகோள் கொடுத்துருக்காரு. அதனால் என்ன இழப்பு வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இப்போ அந்த மூணு நாலு மாவட்டத்துலையும் கனெக்ஷன் கலெக்ஷன் ஆகிறத நான் தந்துடுறேன் அப்படிங்கிற நிலைமைக்கு அவர் அஜித் வந்துட்டார். எத்தனையோ பேர் வந்து பேட்டைங்கிறான், டூ ஜீரோங்கிறான், இன்றைக்கி வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போய் தண்டோரா போட்டுக்கிட்டு இருக்காங்க மக்கள் க மக்கள் கஷ்டப்படுறத இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க கொண்டாத அதாவது மக்கள் என்ன நினைப்பாங்க, நாங்களே சோத்துக்கு சிங்கி அடிக்கிறோம், இவங்க இதை படத்தை ஓடுறதுக்கு என்னென்ன குட்டிக்கரணம் போடுறாங்க பாரு, அந்த மாதிரி நினைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நினைக்கக்கூடாது, நம்மளை யாரும் திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த முடிவு எடுத்திருக்காரு தலை. இது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தாலும் அந்த மூணு நாலு மாவட்ட மக்கள் வந்து இன்னும் வந்து இந்த கஜா புயல் அடித்ததுலேருந்து அந்த தாக்கத்துலேருந்து வெளில வரல, அதனால் அந்த மாதிரி அறிவிப்பு விட்டுருக்காரு. இதனால தான் தலை உலகம் பூரா தலை தலைங்கிறாங்க போல இருக்குது. ஆமாம், மக்களுக்கு தேவையான விஷயங்களை முன்னெடுக்கிறதுல வந்து தலையை அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த நடிகரும் கிடையாது. நடிகர்கள் மட்டும்தான் சொல்கிறேன் நான், மக்களுக்கான ஒரு நடிகர்.
இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.